வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். தீய சக்திகள் உலகில் பொறுத்து கொள்ளப்படுகின்றன. ஏனெனில் அவை மனிதனின் நேர்மையை சோதிக்கின்றது. தீய சக்திகள். மனிதன் ரொம்பவே நேர்மையாக இருந்தால் அந்த இடத்துல தீய சக்திகளுக்கு வேலை இருக்காது, அவை போய்விடுகின்றன. ஏனெனில் அவை இருப்பதற்கான காரணம் அங்கு எதுவும் இல்லையே. ஸ்ரீ அன்னையின் மொழி. பயம். நம்ம எதை பார்த்தாலும் பயப்படுவோம். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படுவோம். வாழ்க்கையில் நிறைய விஷயங்களுக்கு நாம் அச்சப்படுவோம். சாதாரணமாக குழந்தை பருவத்திலிருந்து பெரியவர்களாக வளர்ந்தாலும் நிறைய விஷயங்களை நம்ம பயப்படுவோம். தேர்வு எழுதும் குழந்தைங்க தேர்வு ரிசல்ட் வர வரைக்கும் பயம் இருக்கும். வேலை இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு வேலை கிடைக்குமா கிடைக்காதான்ற நிலைமையில் பயம் இருக்கும். சில நேரம் இரவு நேரம் திடுக்கிட்டு பயந்துட்டு எழுந்துக்கிறதும் உண்டு சிலருக்கு. பயம் எதனால் வருகிறது? அதற்கு ஏன் நம்ம இடம் கொடுக்கணும்? பயம் ஒரு நிகழ்காலம். நம்ம பயந்துட்டு எதற்காக நம்ம பயப்படுறோமோ, இப்போ ரிசல்ட்டு வருதுன்னா அந்த ரிசல்ட்டை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. நல்லதே நடக்கும், கண்டிப்பாக நமக்கு வேலை கிடைக்கும், கண்டிப்பாக நம்ம பாஸ் ஆகிடுவோம் என்ற எண்ணம், நம்பிக்கை நம்மக்கிட்ட இருந்தோம்னா அந்த பயத்துக்கு அந்த இடத்துல இடம் கிடையாது, அது போயிடும். திடுக்கு திடுக்குன்னு சிலவங்க இரவு நேரம் பயப்படுவாங்க, தனியாக இருக்க பயப்படுவாங்க. யாரும் வீட்டில் இல்லைன்னா உடனே தனியாக இருக்கணுமேன்ற ஒரு பயம் அவங்களை அந்த அச்சம் இருக்கும். அதை தெளிவுபடுத்துங்க. அந்த அச்சம் எதற்கு வருகின்றது? பயம் இருக்கிறதுனால தான். அந்த பயத்தை தெளிவுபடுத்தி நான் தனியாக இருப்பேன், என்னால் இருக்க முடியும், என்னுடன் இறைவன் இருக்கின்றான், என்னுடன் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் என்னுடனே இருக்கின்றார்கள், நான் எதற்கும் பயப்பட மாட்டேன், என்னால் தனியாக இருந்துக்க முடியும் அப்படி என்று அந்த காலகட்டத்தில் நம்ம மனசில் நினச்சிட்டோம்னா அந்த பயம் போயிடும். ஏன்னா அதுக்கு அங்கே இருக்கிறதுக்கு இடம் இல்லை. இதை ஸ்ரீ அன்னையை தெளிவுபடுத்திக்கிறார்.
அச்சம் என்பது எந்த வேலையும் செய்கிறதுக்கு அது உதவாது. அந்த அச்சத்தை நம்ம தூக்கி போட்டோம்னா நம்மக்கிட்ட எதுவுமே இருக்காது, நல்லது மட்டும்தான் இருக்கும் என்று. உன் ஆன்மா பெரும் வேட்கையுடன் விரும்பும் அந்த உயரிய தெய்வீக உணர்வின் மேல், இறையருளின் பேருதவியின் மேல் மற்றும் எல்லா புனிதமான அழகான விஷயங்களின் மேலும் அத்தீய சக்தியானது அசிங்கச் சேற்றையும் அருவருப்பான விஷயங்களையும் எறிவதையே தன் பொழுதுபோக்காக கொள்கின்றன. இதை தொடர்வதற்கு நாம் அனுமதி அளித்தால் அது பெரும் சோகத்திலும் துன்பத்திலும் போய் முடியும். இதற்கு முடிவு கட்ட வேண்டுமானால் நீ திடமான நடவடிக்கைகளை எடுத்தாக வேண்டும். உன் ஆன்மாவின் ஒருங்கிணைந்த ஒத்துழைப்பு அதற்கு தேவை. அது விழித்தெழுந்து தன் முனைப்பை எதிர்த்தளிக்கும் முயற்சியில் உன்னுடன் இணைந்து கொள்ள வேண்டும். அதன் மூலமாக தீர்மானமாக தீய சக்திகளுக்கு எதிராக நம் கதவுகளை அடைக்க முடியும் என்று இதையும் ஸ்ரீ அன்னை தான் சொல்கிறாங்க. சுதந்திரமாக இருக்கணும், தன்னை யாரும் கட்டுப்படுத்தக்கூடாது. நம்ம போக்கில் நம்ம இருக்கணும், நம்ம விருப்பப்படி நம்ம வாழ்க்கை அமையணும். அது முடியுங்களா? சுதந்திரம் என்பது என்ன? நீ விரும்புவதையெல்லாம் செய்ய துணிவதாகும். ஆனால் நீ யார் என்பது உனக்கு தெரியுமா? உன் சொந்த விருப்பம் எது என்று உனக்கு தெரியுமா? உன்னிடமிருந்து எது வருகிறது, வெளியிலிருந்து எது வருகிறது என்று உனக்கு தெரியுமா? நான் உங்களின் அறியாமையை, தன் உணர்வற்ற நிலையை, சுருங்கிய எல்லைகளையுடைய தன் முனைப்பை தான் துறக்க செய்கின்றேன். ஆனால் அதற்கு பதில் உங்களுக்கு கிடைப்பதோ அற்புதமாக ஒப்பிட முடியாத அனுகூலம். உங்களின் வாழ்வு பயனுள்ளதாக அமையட்டும். உங்களின் வாழ்வே உண்மையை நாடும் நிரந்தரமான தேடலாக அமையட்டும். அதுதான் வாழ்வதற்கே பொருளாகும். உங்களின் வாழ்க்கை முழுவதும் பூரணமாக இறைவன் ஒருவனால் மட்டுமே வழி நடத்தப்படுவதாக அமையட்டும். உன் இறை வேட்பு ஆர்வம் உள்ளதாகவும் நேர்மையானதாகவும் இருக்கட்டும். நீ இறைவனின் குழந்தை என்பதை ஒருபோதும் மறவாதே. இறைவனின் குழந்தை செய்யக்கூடாத எந்த காரியத்தையும் உன்னை செய்ய விடாமல் அது தடுக்கும்.
தவற்றை திரித்து கொள்ளுதல், அழித்தே விடல் இரண்டுமே இயலக்கூடியவை. நம்ம தவறு செய்தால் நம்மளால் தவறை திருத்திக்க முடியும், அதை அப்படியே அழிச்சிடலாம். ஆனால் இந்த இரண்டு விஷயங்களிலும் பல்வேறு அளவுகளின் ஒருவரின் இயல்பின் குண நலனின் மாற்றம் தேவைப்படுகிறது. தவறாக செய்யப்பட்டவர்கள் உள்ளத்தில் முதலில் மாற்றம் வர வேண்டும். அதன் பிறகுதான் அவரின் செயலால் ஏற்பட்ட விளைவை மாற்ற முடியும். மக்கள் உண்மையில் அவர்களின் உணர்வு நிலையில் மாற்றத்தை விரும்பினால் மட்டுமே அவர்களுடைய செயல்களையும் மாற்ற முடியும். வெறுப்புணர்வை இணக்கமாக, பொறாமையை பெருந்தன்மையாக, அறியாமையை அறிவுடைமையாக, இருண்மையை ஒளியாக, பொய்மையை உண்மையாக, தீமையை நல்லதாக, போரை அமைதியாக, பயத்தை அஞ்சாமையாக, நிச்சயமற்ற தன்மையை நிலைப்புத்தன்மையாக, அவநம்பிக்கையை நம்பிக்கையாக. அவநம்பிக்கை ஏற்பட்டால் அதை நம்பிக்கையாக நம்ம மாற்றிக்கிறோம். நம்ம ஒரு செயலில் நம்பிக்கை எவ்வளோ தூரம் கொடுக்குறோமோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடும். எந்த செயலாக இருந்தாலும் அது முடியும், நம்மளால் செய்து முடிக்க முடியும் என்ற முழு நம்பிக்கை தேவை. தோல்வியை வெற்றியாக மாற்றல் மெய்மை உணர்த்தலின் ஆரம்ப படி. நீ மதிக்கப்பட வேண்டும் என்றால் எப்பொழுதும் மரியாதைக்குரியவனாக இரு. ஒருவருடைய செயல் அவங்களுக்கு மதிப்பை தரும். அவங்க எப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்பதை வைத்தே அவங்களுக்கு மதிப்பு அளிக்கப்படுகின்றது. ஒருவரிடம் தீய குணங்கள் இருக்கிறது, கோபப்படுறது, ஸ்ரீ அன்னை வழி இல்லாத அத்தனை குணங்கள் பொருந்தி இருந்தால் அவங்கள யாருமே மதிக்க மாட்டாங்க. நல்லதை செய்ய முயற்சி செய், உன்னை எங்குமே இறைவன் கண்காணித்து கொண்டிருப்பதை ஒருபோதும் மறவாதே. நம்ம தெரியாம தவறு செய்கிறோம், யாரும் பார்க்கறதுக்கு இல்லைன்ற நம் எண்ணம் உன் மனதில் வரக்கூடாது. நம்மை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கண்காணிப்பில் தான் நாம் இருக்கிறோம். அன்பர்கள் அனைவருமே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கண்காணிப்பில் தான் இருக்கிறோம். நாம் தவறு செய்ய முற்பட்டால் அவங்க அதை தடுத்து நிறுத்துவாங்க. அவங்களுடைய எண்ணம் நாம் தவறு செய்யாமல் நம்மை பாதுகாக்கும்.
நல்லதை செய்ய விரும்பும் வேட்பினாலேயே நல்லது செய்ய வேண்டும். பாராட்டு வரும் என்று எதிர்பார்த்து அல்ல, நல்லவனாய் இருப்பதில் இருக்கும் சந்தோஷத்திற்காக நல்லவனாய் இருக்க வேண்டும். மற்றவர்களின் நன்றியுணர்வை எதிர்பார்த்து அல்ல. நோக்கி எது வந்தாலும் நீ அதை சரியான மனப்பான்மையுடன் எடுத்துக்கொண்டால் அது மிக பெரிய சிறந்த ஒன்றாக அமையும். சில உங்களுக்கு படித்து முடிச்சிடுறாங்க, நல்ல பெரிய கம்பெனியிலிருந்து அவங்களுக்கு வேலை கிடைக்கிது. நான் அங்கே போக மாட்டேன், என்னுடைய படிப்புக்கேற்ற வேலை கிடையாது, என்னுடைய படிப்புக்கேற்ற வேலை வந்தால் தான் நான் வேலைக்கு போவேன். அந்த நல்ல வாய்ப்பு வருகின்றது, அதை தக்க வைத்து கொள்ள வேண்டும். அப்படி அந்த வாய்ப்பை நம்ம உதறிட்டா நம்ம காலம் ஃபுல்லாக நமக்கு நல்ல வாய்ப்பு வரவே வராது, வருவது அபூர்வம். இதுதான் ஸ்ரீ அன்னையும் சொல்கிறாங்க, எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதே, அதை நீ ஏற்றுக்கொள். அடுத்து உனக்கு பின்னாடி வந்து அது வந்து உனக்கு மிகவும் சிறந்ததாக அந்த வாய்ப்பு உனக்கு அமையும் என்று அவங்க சொல்கிறாங்க. தவறான இயக்கங்களை சரியான முறையில் மாற்றிக்கொள்வதே மிக உயர்வான நல்லெண்ணம். அது எப்பொழுதும் தன்னை உருமாற்றிக்கொள்ள தயாராக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவை, இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.